என் நெஞ்சில் குடியிருக்கும்.
தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பிரதான அரசியல் கட்சிகள் அனைத்தும் தற்போதைய வியூகங்களை வகுக்க தொடங்கிவிட்டன. அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுவிட்டது. திமுக கூட்டணியில் பெரிதாக எந்த மாற்றமும் இருக்காது என்றே கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி தனித்தே போட்டியிடும் என ஏற்கனவே சீமான் அறிவித்துவிட்டார். பாஜக மற்றும் திமுகவை ஒரு சேர விமர்சனம் செய்ததன் மூலம் தமிழக வெற்றிக் கழகம் தனித்தே களமிறங்கும் என்பதை நடிகர் விஜய் உணர்த்தியிருக்கிறார். தவெகவுக்கு இது முதல் தேர்தல் என்பதால் அதற்கான வியூகங்களை ஜான் ஆரோக்கியராஜ் மற்றும் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் வகுத்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வரும் ஜூன் மாதம் முதல் மக்கள் சந்திப்பை நடத்த விஜய் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. இதற்கான ஏற்பாடுகளை கவனிக்கவும் உரிய பயண திட்டத்தை வகுக்கவும் தவெக மாவட்ட செயலாளர்களுக்கு விஜய் சார்பில் உத்தரவு பறந்துள்ளது. விஜயின் மக்கள் சந்திப்பு பயணத்திற்கான அனுமதி மற்றும் பாதுகாப்பு தொடர்பாக முன்கூட்டியே போலீசாரிடம் மனு அளித்து அனுமதி பெறவும் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கான பணிகளில் மாவட்ட செயலாளர்கள் தற்போதே தீவிரம் காட்ட ஆரம்பித்து விட்டனர். அதேபோல மாவட்ட அளவில் பொதுக்கூட்டங்களை நடத்தி மக்களை சந்திக்கலாமா அல்லது பரப்புரை வாகனத்தில் சென்று மக்களை சந்திக்கலாமா என்பது குறித்து தவெகவில் ஆலோசனை நடந்து வருகிறது. வரும் ஜூன் 22ஆம் தேதி விஜயின் 51வது பிறந்த நாள் கொண்டாடப்பட உள்ளதால் அன்றைய தினமே மக்கள் சந்திப்பு பயணத்தை விஜய் தொடங்குவார் என்றும் முக்கிய அறிவிப்புகளை வெளியிடலாம் எனவும் தவெக வட்டாரங்கள் கூறுகின்றன. சட்டமன்ற தேர்தல் உள்பட அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி தோல்வியை நிர்ணயிப்பதில் பெண்களின் வாக்குகள் மிகவும் முக்கியமானவை என்பதால் திமுகவும் அதிமுகவும் பெண்களுக்கான திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்தினர். திமுக ஆட்சியில் பெண்களுக்கான விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் என பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. திரைப்படங்களில் நடித்ததன் வாயிலாக விஜய்க்கு ஏராளமான ரசிகைகள் உள்ள நிலையில் அதனை அப்படியே வாக்குகளாக மாற்ற முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அதன்படி தவெகவின் தேர்தல் வாக்குறுதியில் பெண்களுக்கான ஏராளமான திட்டங்கள் இடம்பெறும் என்று கூறப்படுகிறது. அதேபோல் செல்போன் வாய்ஸ் மெசேஜ் மூலமாக பெண்களிடம் ஆதரவு திரட்டவும் தவெக முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தவெக தலைவராக தமிழகத்தில் தலை தூக்கியுள்ள விஜய் சட்டமன்ற தேர்தலில் தனித்து களமாட உள்ள சூழலில் அவரின் ஒவ்வொரு அசைவையும் மற்ற கட்சிகள் கண்கொத்தி பாம்பாய் கவனித்து வருகின்றன. தவெகவின் வியூகங்கள் வருகிற சட்டமன்ற தேர்தலில் எடுபடுமா, ரசிகர்கள் அனைவரையும் வாக்காளர்களாக மாற்றும் விஜயின் முயற்சி பலிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.